அனைவருக்கும் வணக்கம். Selvanvani சேனல் உங்களை வரவேற்கிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, ஏன்னா கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் வீடியோ போடலை. இனிமேல் தினமும் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போ போகிறோம் அப்படின்னா வந்துட்டு சுசியம், அதாவது பச்சை பயிறு சுசியம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு கப்பு வந்துட்டு பச்சை பயிறு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே வந்துட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ இதை இப்படியே மூடி வச்சிடலாம். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான் வந்துட்டு எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் டிஃப்ரெண்ட்டாக கோதுமை மாவில் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். இடையிலே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக வந்துட்டு என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் தினமும் நான் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். கமெண்ட்ஸ்லேயே கண்டிப்பாக ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், எல்லா வீடியோவுமே வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து கோதுமை மாவு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்படியே குளு குளுன்னு கரைச்சி எடுத்துக்கலாம். அது நாலு விசில் வந்து வரட்டும். பாருங்கள், இது வந்து இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் சுசியம் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நல்லாவே ஆறிடுச்சு. இது கூட வந்துட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணும்னா கூடி சுகர் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரையை வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். நாட்டு சர்க்கரையை போட்டு இதை வந்து நல்லா வாங்க இப்போ வந்துட்டு அதை எப்படி எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவை தான் வந்துட்டு சுசியத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. மைதா மாவு ஏற்கனவே உடம்பு கேடுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு கோதுமை மாவு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லா குளு குளுன்னு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ வந்துட்டு எண்ணெய் வந்து காய வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு எண்ணெய் காஞ்சிருக்குது. எல்லாம் நினைப்பீங்க என்னடா பழைய சட்டி மாதிரி இருக்குது. பழசு தாங்க. ஏன்னா இதுதான் வந்துட்டு நான் பலகாரம் போட்டு இதில் தான் நான் பழக்கி வச்சுருக்கிறேன். புது சட்டியெல்லாம் வச்சு அப்படியே ஒட்டிக்கும், வராது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இந்த பச்சை பயிரில் வந்து வேக வச்சு உருண்டை போட்டுக்கொள்ள, இது கூட நான் வெறும் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இதில் நாட்டு சர்க்கரை மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏலக்காய் பொடி இல்லை, ஏலக்காவும் இல்லை. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் இப்போ வந்துட்டு செஞ்சிட்ருக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குது. குழந்தைங்க வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிரில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. இப்போ வந்துட்டு அதை எண்ணெய் காஞ்சிருச்சு, அதை வாங்க அதை செய்யலாம். நான் பண்ணு. இப்போ வந்துட்டு இந்த மாவு வந்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பயிரை வந்துட்டு இதை இது பண்ணி மாவில் இது பண்ணி அப்படியே வந்துட்டு உள்ளே போட்டுடலாம். நம்ம பஜ்ஜி போண்டா எப்படி போடுவோம் அந்த மாதிரி தான் வந்துட்டு இதுவும்.
சுவையான கோதுமை பச்சை பயிறு சுசியம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்குமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெச்பி லெவலை வந்துட்டு அதிகரிக்கும் தன்மை கொண்டது. பச்சை பயிறு குழம்பு வச்சு கூடி ஓரளவுக்கு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கையில நல்லாவே சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.